அதுலேயும் மந்திரம் தந்திரம் எல்லாமே பண்ணி நாசம் செஞ்சு உன்னையும் கெட்ட பேர் படுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
இதுக்கு மேலே நீ ஒழுங்கா இருக்கிறியா இருக்க மாட்டியா? மனசுல ஏன் சின்ன சின்ன எண்ணங்களை ஏன் அப்படி நினைச்சிக்கிட்டு இருக்கிற மறுபடியும் சொல்லு.
ஒழுக்கமாக இருக்கம்மா. இல்லைம்மா, இப்போ கரெக்டாக வேலைக்கு தாம்மா போகிறேன்.
கெட்ட பேருன்னு வரதா இருந்தா உன்னாலதான் அங்கே கெட்ட பேர் வர மாதிரி இருக்குது. உன் அண்ணனால கெட்ட பேர் இல்லை, உங்க அப்பனால கெட்ட பேர் இல்லை, உன்னால கெட்ட பேர் வருது மீண்டும். இதுக்கு மேல கெட்ட பேர் வீட்டுக்கு வந்தா அவ தாங்க மாட்டா. என்ன பண்ண போற?
இல்லைம்மா, இதுக்கு மேலே கரெக்டாக இருப்போம்மா. இதுக்கு மேலே கரெக்டாக இருப்போம்மா.
ஏன் அப்புறம் நீ அவளை இன்னும் ஒவ்வொரு நாளைக்கு நினைச்சுக்கிற? அடங்காத எண்ணம், அடங்காத கோபம், வீட்டில் எது சொன்னாலும் எடுத்து பேசுறது, வீட்டில் எது சொன்னாலும் புரிஞ்சுக்கிறது இல்லை, தன்னறியாத கோபம், தன்னறியாத அடக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். உண்மையா போய் அந்த கேட்டுக்கலாம்ப்பா.
ஆமா இல்லைன்னு சொல்லுங்கம்மா.
ஆமாங்கம்மா.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, உண்மைதான்.
ஏன் இந்த மாதிரி பண்ற சொல்லு?
என் இளைய மகன்தான்.
உங்க அண்ணனை பார்த்து நீ பொழைக்கணுமா பொழைக்கக்கூடாதா?
ஆமாங்கம்மா.
எந்த தப்பும் பண்ணாம, எந்த தவறும் பண்ணாம, எந்த
சத்தமா பேசுங்க.
பக்கத்துக்கு வா.
தப்பும் செய்யாத அவன் உண்மையா இருக்கிறான். அந்த மாதிரி உண்மையா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும்மா.
ஆனா நீ அப்படி இல்லையே, வேற மாதிரி இல்ல இருக்கிற.
ஆமாங்கம்மா.
ஆமாவா இல்லையா?
சத்தமா பேசுப்பா.
ஆமாங்கம்மா.
ஆ,
ஆமாங்கம்மா.
சேருவார்.
யாரை விரும்புறான்னு கேளு.
யாரப்பா விரும்புற?
இப்போ விரும்புறது இல்லையே, விரும்பி எல்லாம்
இப்போ யாரையும் விரும்புறதில்லம்மா. இப்போ கரெக்டாக வேலைக்கு
அது சொன்ன விரும்பினது
முடிச்சிட்டாரு.
போகிறேன், போயிட்டுருக்கேன்.
யாரு சொல்லு ஃபர்ஸ்ட்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு.
ஃபஸ்ட்டு பிரியான்னு ஒரு பொண்ணு.
என்ன ஊரு?
கோயம்புத்தூரா, துடியலூர்.
அவ வாங்கி கொடுத்த பொருள் என்ன வச்சிருக்கிற இன்னும்?
இப்போ எதுவுமே இல்லைம்மா என்கிட்ட.
நல்லா யோசனை பண்ணி பாரு. வீட்டுல போய்
ஏதாவது ஒரு பொருள், சின்ன பொருள், பெரிய பொருள் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அவ கொடுத்த பொருள் ஒன்று உங்ககிட்ட இருக்குது, நீ கொடுத்த பொருள் அதே மாதிரி அவகிட்ட இருக்குது. அப்பப்பா கொஞ்ச நஞ்ச ஆட்டாடல, கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் கொடுக்கல, கொஞ்ச நஞ்ச
ஆமாங்கம்மா,
ஆமாம்.
ஒரு சாமி அம்மாலையும் வேணான்னுட்டான், அப்பனையும் வேணான்னுட்டான், அண்ணனையும் வேணான்னுட்டான், எனக்கு பிரியா மட்டும்தான் வேணும்னுட்டான்.
இப்போதான் கரெக்டாக ஆயிருக்கான்.
அப்படிலாம் ஆட்டம் காட்டிவிட்டான்.
ஆமாவா இல்லையாம்மா?
ஏப்பா இந்த மாதிரி?
சொல்லுமா சத்தமா.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்
ஆமாங்கம்மா.
ஆ,
உண்மைதாங்கம்மா,
நல்லா வசையா பேசுப்பா.
உண்மைதாங்கம்மா.
மூத்தவ இருக்கும்போது இலையும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இல்லைம்மா,
ஏன் அப்படி பண்ண?
தெரியாமல் இது பண்ணிட்டேன்.
ஆ,
தெரியாமல் பண்ணிட்டேம்மா.
படிக்க வச்சு சேருவார்.
தெரியாம நான் நீ என்ன குழந்தையா? நீ என்ன குழந்தையா? நம்மளுக்கு மேலே ஒரு அண்ணன் இருக்கிறான், நம்ம வாழ்க்கை நம்ம பார்த்துட்டு போனால் அவனோட வாழ்க்கையை யாரு பார்ப்பாங்கன்னு சொல்லி இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்கிற அவனுக்குன்னு? கூட பிறந்த அண்ணனு ஏன்டா மூத்தவன் இருக்கும்போது இளமையை போகிற தாலி கட்டுவான், இளமையை போகிற போய் ஒரு பொண்ணோட வாழுவான்.
எதுவுமே பண்ணல.
யார் அப்படிலாம் பண்ணுனது? நானா?
இல்லைம்மா.
நீ தானே?
ஆமாம்.
சத்தமா பேசுப்பா.
இது உனக்கு தேவையா?
இல்லைம்மா.
தேவையில்லைம்மா.
உன் அம்மா மட்டும் இல்லை அந்த இடத்துல உன்னை மீட்டிட்டு வந்திருக்க முடியாது. உன் அம்மா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை மீட்டிட்டு வந்திருக்க முடியாது.
ஆமாம்மா. கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
நீ கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நீ கை வெறும் கை வேலை தான் பார்த்தாகணும். கடைசி வரைக்கும் நீ பேர் பல்ல காமிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீ நல்லது கெட்டதை வாங்கி கொடுத்து நீ உன் பொழப்ப அழிச்சிருப்ப. என்ன பண்ணியிருப்ப?
பொழப்பு அழிச்சிருப்பேன்.
அழிச்சிருப்ப. உன் அம்மாவா இருக்கும் எப்படியோ அவங்ககிட்ட போராடி நீராடி கண்ணீர் விட்டு என் பையனை வேணும்னு மூட்டுக்கிட்டு வந்துட்டான். அதுலேயும் மந்திரம் தந்திரம் எல்லாமே பண்ணி நாசம் செஞ்சு உன்னையும் கெட்ட பேர் படுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்மா.
இதுக்கு மேலே நீ ஒழுங்கா இருக்கிறியா இருக்க மாட்டியா? மனசுல ஏன் சின்ன சின்ன எண்ணங்களை ஏன் அப்படி நினைச்சிக்கிட்டு இருக்கிற?
ஒழுக்கமாக இருக்கேம்மா.
மறுபடியும் சொல்லு.
இல்லைம்மா, இப்போ கரெக்டாக வேலைக்கு தாம்மா போகிறேன்.
கெட்ட பேருன்னு வரதா இருந்தா உன்னாலதான் அங்கே கெட்ட பேர் வர மாதிரி இருக்குது. உன் அண்ணனால கெட்ட பேர் இல்லை, உங்க அப்பனால கெட்ட பேர் இல்லை, உன்னால கெட்ட பேர் வருது மீண்டும். இதுக்கு மேல கெட்ட பேர் வீட்டுக்கு வந்தா அவ தாங்க மாட்டா. என்ன பண்ண போற?
இல்லைம்மா, இதுக்கு மேலே கரெக்டாக இருப்பேம்மா. இதுக்கு மேலே கரெக்டாக இருப்பேம்மா.
ஏன் அப்புறம் நீ அவளை என்ன ஒவ்வொரு நாளைக்கு நினைச்சுக்கிற? எனக்கு இதுக்கு பதில் சொல்லு. விட்டுட்டாங்கிற, மறந்துட்டாங்கிற, அப்புறம் ஏன் அந்த பிரியால இன்னும் ஒவ்வொரு நாளைக்கு எதுக்கு மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிற? ஞாபகம் தன்னை அறியாமையே வருதா?
ஆமாம்மா.
பேச்சே
சொல்லுப்பா விசையா.
ஆமாம்மா.
அதை சொல்லு முதல்ல என்கிட்ட.
ஆ, விசையா பேசு.
நீயே மறக்கலால மறக்க முடியல.
ஆமாம்மா.
அப்பப்ப அந்த ஞாபகங்கள் வருது.
அப்பப்போ வருதும்மா எனக்கு.
நல்லா விசையா பேசுப்பா.
அதுலேயே செயின் வண்டி கிண்டி எல்லாம் அடகு வச்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணி சேர்வார் சரியில்லாமல் இப்போ ஒரு கேஸ் வேறு ஒன்றும் ஆகாத ஒன்று இருக்குங்கம்மா. அது எனக்கு இல்லாமல் அதை பண்ணணும்.
கை நீட்டுக்கல்ல. அதுவும் ஒரு தப்பான ஒரு வழக்கான்னு கேளுடா.
தப்பான வழக்காப்பா?
ஆமாம்மா.
ஆமாம், அந்த ஒரு பசங்களை வீட்டில் தூங்க வச்சு அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு இவனையும் சேர்ந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்மா. பசங்களோட வச்சு 42 நாள் உள்ளே இருந்துட்டு வந்தோம்மா.
அது வழக்கே தப்பான வழக்கா இருக்குதே.
ஆமாம், தப்பான வழக்குமா.
தப்பான வழக்கு.
அது என்ன வழக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பத்திரமா
என்ன வழக்குன்னு சொல்லுப்பா.
சாகாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
கஞ்சா கேஸ்.
அந்த
ஆ?
கஞ்சா கேஸ் தான்.
பசங்க ஏதோ கேஸ் அது வேணும்னு ஒருத்தன்
கஞ்சா கேஸ்.
பொட்டலம் கட்டி வித்தாங்களான்னு கேளு.
கூட அடிதடி சண்டையில இதுக்கும் விட்டாங்க.
பொட்டணம் கட்டி வித்தீங்களா?
இல்லை, விற்கலைங்க.
இல்லை இல்லை, எதுவும் கிடையாது.
ஆ
விற்கல. அவங்கள படுக்க வச்சுருந்தேன் வீட்டில் என்
டேய்,
ஆ,
கூட.
அவங்க பொட்டலத்தோட பையில வச்சிருந்தாங்கடா, நீ இல்லங்கடா.
ஆ ஆமாம், அவங்க இதில்
அந்த பசங்க
அதுதான் சொல்றாங்க.
வச்சுருந்தாங்க, அவங்க பேக்கில்.
அதை தாண்டா நானும் கேட்கறேன்.
அவங்க பேக்கில்
ஆ, அதுதானே கேட்குறாங்க.
சரி, இவ்வளோ பெரிய கஞ்சா பொட்டலம் எங்கடா கிடைக்கும்
வச்சுருந்தாங்க. அதாம்மா,
சொல்லு?
பசங்க யாருன்னு தெரியாமல்
அவங்க வச்சுருந்தாங்கம்மா.
இப்ப கஞ்சா குடிக்கிறவனா இருந்தா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் குடிப்பான், கொஞ்சம் தான் இருக்கும்.
இருக்கிறவங்கள வச்சு
இவ்வளோ பெரிய கஞ்சா பொட்டலம் எப்படி கிடைக்கும்?
எதுவுமே இல்லைங்கம்மா. படிச்சிட்டு இருந்தான் மெட்ராஸ்ல இருந்து.
அதாம்மா, அது அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க மெட்ராஸ்காரங்க வந்து சரி எனக்கு வெளியே போக எல்லாம் பழக்கம்மா அவங்க கூட.
தெரியாம பாட்டி இல்லைன்னு வீட்டில் படுக்க வச்சு எங்கள் எல்லாத்தோட இது இவங்க அப்பாலாம் கவலையே படலை.
1 2 3 4 5 1 2 3 4 5. அவங்க விற்கிறவங்க தான் கஞ்சா விற்கிறவங்க தான் அந்த பசங்க.
கஞ்சா விற்கிறீங்களாப்பா?
அவங்க சென்னையில் இது பண்ணிகிட்டு இருந்தாங்கம்மா.
ஆமா, அப்புறம் உனக்கு என்னத்துக்கு அங்க வேலை? உனக்கு எதுக்கு அந்த இடத்துல தொழில்? உனக்கு எதுக்கு அந்த இடத்துல பொழப்பு?
நம்ம வீட்டில் நாங்கள் ராமேஸ்வரம் கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லி வீட்டில் இருந்துக்கிட்டாங்கம்மா. அந்த பசங்களை படுக்க வச்சு.
ஏன் இவனையும் குடிக்க சொல்லியா?
ஆ ஆ
இவனையும் அந்த கஞ்சா குடிக்க சொல்லுவியா? குடிக்கலன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
குடிக்க சொன்னாங்க.
இவன் குடிக்கலன்னு என்கிட்ட சொல்ல சொல்லு பார்க்கலாம் என் முன்னாடி.
சொன்னாங்க, சொல்ல சொன்னாங்க.
கஞ்சா இவனே குடிச்சிருக்கிறான். அதுவும் உன் வீட்டுல உன்னுடைய அரண்மனையில உங்களை ஊருக்கு அமைச்சிட்டு இவனே பத்த வச்சு குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான்.
ஆ
இவனுங்கெல்லாம் ஒரு கூட்டணி போட்டு தான் செஞ்சானுங்க. அந்த கஞ்சா அந்த ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு விற்கிறதுக்கு தான் அவன் வாங்கிட்டே வந்தான். இல்லைன்னு அவன் சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
அது எனக்கு தெரியாது மாமா. அவங்க விற்கிறதுக்கு வந்ததுங்களா?
அது சும்மா கொஞ்சம்லாம் கிடையாது, ஒரு பொட்டலமே. எவ்வளோ பொட்டலம்?
ஒரு பொட்டணமே
ஒரு பொட்டலம். அது என்ன விலை இருக்குன்னு கேளு.
பாட்டி பாட்டி இல்லை இல்லை வீட்டில் படுக்க
என்ன விலைப்பா இருக்கு அது?
அது ஒரு 25,000 இருக்கும்.
வச்சிருடா அன்னைக்கு ஒரு நாள்ன உடனே அன்னைக்கு
25,000 இருக்குமா?
இப்போ திருந்தி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்கம்மா. எந்த பசங்க கூடயும் சேர்ற போகிறதில்ல திருப்பூருக்கெல்லாம். திருப்பூரில் தான் இது நடந்தது.
திருந்தல திருந்தல திருந்தல. மறைமுகமா தப்பு நடக்குது, மறைமுகமா தவறு நடக்குது,
ஏன் காசு?
இல்லைம்மா.
மறைமுகமா பிரச்சனை நடக்குது. என்னைக்கு இருந்தாலும் மீண்டும் சிறைச்சாலைக்கு போகணும். சிறைச்சாலையில என்னைக்கு இருந்தாலும் பதில் சொல்லி ஆகணும் இளைய மகன்.
அம்மா இன்னொரு நேரம் வந்துச்சுன்னா நான்லாம் இருக்கவே மாட்டேங்கம்மா. நான் எத்தனை
மீண்டும் பொண்ணால ஒரு பிரச்சனை வரும், மீண்டும் நண்பர்களால ஒரு பிரச்சனை வரும். வேணா எழுதி வச்சுக்கோ, இன்னைக்கு எழுதிக்கிட்டு போ.
வேண்டாங்கம்மா, அந்த நிலமை வரக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட வந்தேன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு.
இல்லைம்மா, அந்த இது வரக்கூடாதும்மா.
விலை மங்கைங்களோட என்ன பேச்சு?
இது நான் சும்மா பேசிகிட்டு
அவங்க அப்பாலாம் என்னன்னே கேட்க மாட்டார் பிள்ளைகளை பற்றி.
ஆ, விலை மங்கைங்களோட என்ன பேச்சு?
சும்மா பேசிகிட்டு இருக்கேம்மா.
சரி, நான் தப்புக்கு போல, தவறுக்கு பண்ணல, நான் எந்த சாரியும் செய்யலைங்கிறான். விலை மங்கைங்களோட என்ன பேச்சு கேளு.
என்னப்பா பேச்சு?
விலை மங்கைங்கிட்ட என்ன பேச்சு?
சும்மா பேசிகிட்டு இருக்கேன்.
சும்மா என்ன பேச்சு விலை மங்கைங்களோட? அது வேற யாரோட போய் பேசுறது. விலை மங்கைங்களோட தான் பேசணுமா? சொல்லு, விலை மங்கைங்களோட தான் பேசணுமா?
இல்லைங்க இதில்
பேசுப்பா டக்குன்னு.
ஆ, ஒரு அடி வச்சனா தன்னை வாக்குல தெளிஞ்சு போயிருவ நீ.
சாத்துங்கம்மா. நானும் பிள்ளைங்க நல்லா இப்போ எந்த இதுக்கும் போக மாட்டான்.
ஒரு அடி அடிச்சுன்னா தன்னை வாக்குல தெளிஞ்சு போயிருவ. தலைக்கு மேல பிரச்சனை இருக்குது, தலைக்கு மேல உயிரை வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அப்பாவுக்கு தெரியாம இடத்த வச்சு நகையை வச்சு அடகு வச்சு
இருக்கிற மானம் போயிடுச்சு, மரியாதை போயிடுச்சு. என்னடா விலை மங்கைங்கிட்ட உனக்கு பேச்சு?
அப்படி பேசுறியா?
சொல்லுப்பா, தெளிவா பேசு.
இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேங்க.
இப்ப கேளு பதிலே
பேசுறியா அப்படி? உங்க அப்பாவுக்கு தெரியாம எத்தனை காசு பணம் தொலைச்சிருக்க
கேளு, இப்ப கேளு, பேசுறானா இல்லையான்னு கேளு.
பேசுறியா?
பேசிகிட்டு இருந்தேம்மா முன்னாடி.
முன்னாடி இப்போ
இப்போல்லாம் யார்ட்டையும் அவ்வளோ பேசுறது.
சே,
கம்பெனிக்கு போறான் வீட்டுக்கு. அம்மா எப்படி நான் சாகாத ஒரு குறைதாங்கம்மா. அவங்க அப்பா எல்லாம் ஒரு கவலை இல்லை, அவர் ஒட்டஞ்சத்திரத்துல இருக்காரு.
இங்க பாரு, நான் ஒரே விஷயம் சொல்றேன். உப்ப தினவன் தண்ணி குடிப்பான், தப்ப செஞ்சவன் தண்டனை அனுபவிப்பான்.
இப்பதான் நான் எவ்வளவு பணம் தொலைச்சிருக்கேன் தெரியுங்களா?
எவன் ஒருத்தன் தப்பு செய்யறானா அவன் தான் மாட்டிக்கிட்டு முழிப்பான். நான் அவன் வந்தான் வெளிநாடு போறான்னு நல்ல முறையா கேட்டு போயிட்டான்.
செயற்கை சரியில்லை.
நீ உள்ள ஊர்ல இருந்துகிட்டு இத்தனை ஆட்டம் கட்டி இவ்வளவு பிரச்சனை பண்ற.
திருப்பூர்ல இருந்து இப்பதான் வந்து இப்போ ஒரு 6 மாசம் ஆகுதுங்கம்மா. திருப்பூரை விட்டு எல்லா பிரச்சனைக்கும் முடிச்சு கூட்டு வந்து இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இப்போ போய்கிட்டு இருக்கான்.
ஆயா, நீ எழுதி வச்சுக்காயா, 3 மாசம் கடு வைக்க அனுப்புறேன்.
அம்மா இன்னும் வந்து எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு காப்பாற்றி கொடுங்க.
என் கையில எதுவும் இல்லை. உன் மகன் நடந்துக்கிற பொறுப்புல நடந்துக்கிறதுல இருக்குது.
நீங்கள் தான் காப்பாற்றி தரணும். இனிமேல் அவன் போகாத அளவுக்கு புத்தியை மாற்றி கொடுங்க.
சரியா 3 மாசம் இன்னையிலேருந்து சரியா எழுதி வச்சுக்கோ. இன்னையிலேருந்து 3 மாசம், 3 மாசத்துக்குள்ள ஒரு பொண்ணால பிரச்சனை ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு போகலன்னா நீ வந்து என்னை கேட்டு போலாம்.
அம்மா அது வரக்கூடாதுங்கம்மா. அதுக்கு தானே நான் உங்களை மண்டாடி இழுத்துட்டு வந்தேன். இவங்க 2 பேரும் இன்னைக்கு வேலைக்கு நைட் டியூட்டி பார்த்துட்டு நீ கிளம்புன்னு இழுத்துட்டு வந்தேன். எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது. இனிமேல் அவனை திருத்தி கொடுங்க. அவன் மனசுக்குள்ளே போய் நான் பார்க்க முடியுமா? நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை ஆகிட்டான்னு வெளியே தான் பார்க்க முடியும்.
இந்த கனி போய் சாப்பிடு, நான் கூப்பிடும் போது உள்ளவா. ஓ, உக்காந்து இந்த கனி சாப்பிடு,
அது போய் அப்படியே எல்லாம் கடிச்சு சாப்பிடு.
என் பிள்ளை திருந்திட்டா இனிமேல் எதுக்கும் போக மாட்டான்னு வெளியே தான் தெரியுது.
கூட்டிட்டு போ. கனி சாப்பிட்டோம், கனி சாப்பிட்டோம், கனி சாப்பிட்டு என்னை வாக்கு முடிச்சுட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு.
சரி,
எந்திரிச்சுக்காயா, விலகிக்கோ.
எந்திரிச்சிங்கம்மா.